போமா? சைதாப்பேட்டையில் உள்ள அரசு மருத்துவமனை நூற்றி இருபது ஆண்டுகளை கடந்த ஒரு பழமையான மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில்தான் பல ஆண்டு காலமாக சைதாப்பேட்டையில் இருப்பவர்கள் மட்டுமல்லாது மடிப்பாக்கம், உள்ளகரம், புழுதிவாக்கம், பள்ளிக்கரணை, ஜல்லடையான்பேட்டை, சோழிங்கநல்லூர், அக்கறை போன்று பல்வேறு இடங்களிலிருந்தும் கூட இந்த மருத்துவமனைக்கு வந்து சிகிச்சை பெற்று செல்வது என்பது தொடர் வாடிக்கையாக இருந்து வந்தது. இந்த நிலையில் இந்த மருத்துவமனை மிக பழமை வாய்ந்த கட்டிட அமைப்புகளோடு இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒரு இசிஜி அமைப்பு ஒன்று ஐம்பத்தி ஆறு லட்சம் செலவில் கட்டித்தரப்பட்டது. பிறகு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவார்ந்த ஆலோசனைகளை ஏற்று இந்த மருத்துவமனையை மேம்படுத்துவதற்கு அரசின் சார்பில் நிதி ஆதாரம் பெறப்பட்டு இருபத்தி எட்டு கோடியே எழுபது லட்சம் மதிப்பீட்டில் இன்றைக்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டிருக்கிறது. அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சதுரடி பரப்பில் கட்டப்பட்டிருக்கிற இந்த கட்டிடத்தை பொறுத்தவரை சைதை தொகுதி மருத்துவமனையின் மிகப்பெரிய அளவிலான மேம்பாட்டிற்கு வழிவகுத்திருக்கிறது. தரைத்தளம் மற்றும் ஆறு தளங்களுடன் கொண்ட இந்த கட்டிடத்தில் தரைத்தளத்தை பொறுத்தவரை பார்க்கிங் வசதியும், இரண்டாவது முதல் தளத்தை பொறுத்தவரை புறநோயாளிகள் பிரிவும், ஊசி போடும் அறை, மருந்தகம், ஆய்வகம், ஸ்கேன் அறை என்று முதல் தளத்தில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. இரண்டாவது தளத்தை பொறுத்தவரை லேபர் வார்டு, அவசர சிகிச்சை அறுவை அரங்கு, பிரசவத்திற்கு பிந்தைய வார்டு, முந்தைய வார்டு, செவிலியர்கள் அறை என்று இரண்டாவது தளத்தில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. மூன்றாவது தளத்தை பொறுத்தவரை ஒரு கோடி ரூபாய் செலவில் ஒருங்கிணைந்த ஆய்வகம் ஒன்று அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த ஆய்வகம் மிகப்பெரிய அளவிலான பயன்பாட்டிற்கு வழிவகுக்க இருக்கிறது. அதோடு ஸ்கேனரை, காது மூக்கு தொண்டை சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு என்று பல்வேறு வசதிகளுடன் மூன்றாவது தளம் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. நான்காவது தளத்தை பொறுத்தவரை பதினைந்து படுக்கை வசதிகளுடன் குழந்தைகள் சிகிச்சை பிரிவு, பதினாலு படுக்கை பொது சிகிச்சை பிரிவு, பனிரெண்டு படுக்கை பிரசவத்திற்கு பிந்தைய பிரிவு என்று நான்காவது தளம் மிக சிறந்த அளவில் பயன்படவிருக்கிறது. ஐந்தாவது தளத்தை பொறுத்தவரை நாற்பத்தி மூன்று படுக்கை வசதிகளுடன் ஒரு பொது சிகிச்சை பிரிவு, உணவு வைப்பு அறை ஒன்று தயாராக இருக்கிறது. ஆறாவது தளத்தில் மூன்று அறுவை சிகிச்சை அரங்குகள், அறுவை சிகிச்சைக்கு முந்தைய சிகிச்சை பிரிவு என்று பல்வேறு வசதிகள் வரவிருக்கிறது. ஆக இந்த புதிய மருத்துவமனை வளாகத்தில் ஒட்டுமொத்தமாக நான்கு அறுவை சிகிச்சை அரங்குகள், அதோடு ஒருங்கிணைந்த ஆய்வகம் என்று பல்வேறு வசதிகள் இருக்கிறது. இதோடு மட்டுமல்லாது கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலோடு டயாலிசிஸ் யூனிட் ஒன்று இங்கே தொடங்கி வைக்கப்பட்டது. ரோட்டரி சங்கத்தின் சார்பில் பதினான்கு டயாலிசிஸ் இயந்திரங்கள் தற்போது பயன்பாட்டில் இருக்கிறது. இன்று நான் காலையில் போய் அதை பார்த்தேன். பதினான்கு படுக்கைகளும் நிரம்பிய நிலையில் சென்னையின் பல்வேறு இடங்களிலிருந்தும் கூட வந்து டயாலிசிஸ் செய்து கொள்கிற நிலை இருந்து கொண்டிருக்கிறது. சென்னையை கடந்து புறநகர் பகுதிகளிலிருந்தும் கூட இங்கே டயாலிசிஸ் செய்து கொள்ள வருகிறார்கள். அந்த வகையில் மூ ஒரு நாளைக்கு மூன்று தடவை அந்த டயாலிசிஸ் என்கின்ற அந்த பிரிவு முழுமையாக பயன்பாட்டில் இருக்கிறது. ஒருவருக்கு டயாலிசிஸ் செய்வது என்பது ஏறத்தாழ நான்கு மணி நேரம் என்கின்ற நிலையில் ஒரு நாளைக்கு மூன்று பிரிவுகளாக இன்றைக்கு அந்த டயாலிசிஸ் என்பது பயன்பாட்டில் இருக்கிறது. எனவே அதை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற வகையில் மாண்புமிகு முதல்வர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அந்த மரியாதைக்குரிய ரோட்டரி சங்க நிர்வாகிகள் மீண்டும் அவர்களிடத்தில் ஒரு பதினோரு புதிய டயாலிசிஸ் இயந்திரங்களை கேட்டிருக்கிறோம். ஆக இது திறந்து வைக்கிற போதே இருபத்தி ஐந்து டயாலிசிஸ் இயந்திரங்கள் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனையிலிருந்து ஒரு பிளட் பேங்க் ஒன்று, இரத்த வங்கி ஒன்று ரூபாய் ஒரு கோடி செலவில் அதிநவீன வசதிகளுடன் கூடிய இரத்த வங்கி ஒன்றையும் ரோட்டரி சங்கம் ஏற்படுத்தி தர இன்றைக்கு முன் வந்திருக்கிறார்கள். எனவே இந்த கட்டிடம் திறந்து வைக்கிற போதே இருபத்தி ஐந்து டயாலிசிஸ் இயந்திரங்கள், ஒரு கோடி ரூபாய் செலவிலான இரத்த வங்கி போன்ற பல்வேறு அதிநவீன வசதிகளுடன் இந்த மருத்துவமனை பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. கட்டுமான பணிகள் முழுமையாக நிறைவுற்றிருக்கிறது. அந்த மின்சார இணைப்பு பணி இன்றோடு முடிவடையவிருக்கிறது. டிஎன்எம்எஸ்சியின் சார்பில் இதற்குரிய மருத்துவ உபகரணங்கள் எல்லாம் அவர்கள் சப்ளை செய்து விட்டார்கள். அவற்றையெல்லாம் பொருத்தும் பணிகள் இன்னும் ஒரு வார காலத்தில் முடிவுற்றுவிடும். எனவே அடுத்த மாதம் முதல் வாரத்தில் இன்னும் ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதல்வர் அவர்களின் வாயிலாக இந்த மருத்துவமனை பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. ஒரு நூற்றி இருபது ஆண்டு கால பழமையான இந்த மருத்துவமனை புத்துணர்ச்சி பெற்று பெரிய அளவிலான வளர்ச்சியினை பெற்று நூற்றி பத்து படுக்கைகளுடன் கொண்ட அதிநவீன வசதிகள் கொண்ட ஒரு மருத்துவமனையாக இது சைதை தொகுதி மக்களுக்கு ஒரு பெரிய மருத்துவ வரப்பிரசாதமாகவே இது வரவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பணியை இன்றைக்கு முழுமையாக ஆய்வு செய்திருக்கிறோம். எல்லா தளங்களிலும் பணிகள் முடிவுற்றிருக்கிறது. மருத்துவ உபகரணங்களை பொருத்தும் பணிகள் மட்டும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஒரு வாரத்தில் அதுவும் முடிந்துவிடும். இந்த வளாகத்தை தூய்மைப்படுத்தும் பணி, தரையமைக்கும் பணி இவையெல்லாம் கூட ஒரு பத்து நாட்களுக்குள் நிறைவடைந்து இந்த மருத்துவமனை ஒரு புதிய வளர்ச்சியுடன் சைதை தொகுதி மக்களுக்கு பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது.
மாவட்டம் பள்ளிப்பாளையத்துல அந்த கிட்னி விவகாரம் தொடர்ந்து நம்ம நடவடிக்கை எடுக்கலைங்க சார். பட் நேற்று ஒரு பெண்மணி கல்லீரலும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
நானும் பார்த்தேன். காவல்துறைக்கு ஏற்கனவே காவல்துறையிடத்தில் நாம் புகார் தந்திருக்கிறோம். இரண்டு புரோக்கர்கள் யார் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு அந்த ஆய்வறிக்கையில் சொல்லப்பட்டிருப்பதைப் போல இதற்கு யார் காரணம் என்பதை ஆய் ஆராய்ந்து காவல்துறையின் சார்பில் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. காவல்துறையின் சார்பில் மட்டுமல்ல, இது சம் ஏதாவது மருத்துவமனைகள் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.